ஆக இறைவனால் படைக்கப்பட்டு இந்த உலகம் என்று சொன்னாலும் கூட மாயினாலும் படைக்கப்பட்டது என்று வேதாந்த நூல்களெல்லாம் சொல்கின்றன. வேதாந்த நூல்கள் மூலமாக இந்த உலகமெல்லாம் நிஜமானதல்ல, பொய்யானது. ஏனென்றால் காரணமானது மாயையானதினாலே காரியமும் மாயா பொய்க்காரியம்தான் ஆகும் என்று சொல்லப்படுகிறது. ஆக காரணம் எப்படியோ அப்படித்தான் காரியம். காரணம் ஆண்டவனே நினைத்து கொண்டு உலகம் படைக்கப்பட்டதென்றால் உலகம் முழுவதும் நிஜமாகவே இருக்க வேண்டும். ஆனால் நிஜமாக இருப்பதில்லை, மாறி மாறி வருகிறது, அழிந்து அழிந்து போகிறது. ஆகவே கடவுளுடைய சக்தியாக உள்ள மாயா சக்தியை வைத்துக்கொண்டு உலகம் படைக்கப்பட்டது என்று சொல்வார்கள் வேதாந்திகள். எல்லா மதத்திலும் அப்படி தான் சொல்கிறார்கள். அப்படிப்பட்ட மாயா சக்தியின் மூலம் படைக்கப்பட்ட இந்த உலகமானது நித்தியமல்ல, அநித்தியம், அழியக்கூடியது, மாறக்கூடியது. அந்த மாறக்கூடிய உலகத்திலே நாம் எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மாறாத இறைவனுடைய நிலையை அடைவதற்கு வழிகோலாக வந்தது இந்த பிறவி. இந்த பிறவி தப்பினால் இப்பிறவி வருமோ ஏது வருமோ என்றெல்லாம் கூறுகிறார்கள் பெரியோர்கள். ஆகவே மாயப்பிறப்பெடுத்து இந்த பிறவியை நாம் பெற்றாலும், மனதினாலே சங்கல்பம் செய்ததினாலே இந்த பிறவி வந்தாலும், பல பெரியோர்களெல்லாம் மன சங்கல்பந்தான் உலகத்துக்கு காரணம் சொல்கிறார்கள். மனதை அடக்கிவிட்டால் உலகம் தெரிவதில்லை அவர்களுக்கு. மனதை அடக்காவிட்டால் மனசு குழப்பம் வந்து நிறைய பெரிதாக தெரிகிறது. ஆக மனையேவ மனுஷானாம் காரணம் பந்த மோட்சையோ. மனசுதான் இன்பம் துன்பம் உலகம் தெரியுது தெரியாமல் இருக்கிறது காரணம் என்று. கண்ணை மூடிக்கொண்டால் நமக்கு ஒன்றுமே தெரிவதில்லை, உலகமே தெரிவதில்லை, நாம் இருக்கோம் எங்கே இருக்கோம் அதுவும் தெரிவதில்லை. கண்ணை திறந்தால் அத்தனையும் தெரிகிறது. இதை திருஷ்டி சிருஷ்டிவாதம், சிருஷ்டி சிருஷ்டிவாதம்னு சொல்வார்கள். அதுபோல் மனதாலே எவ்வளோ யோசிக்கிறோமோ அந்த அளவு உலகம் பெரிதாக ஆகிறது. மனோவிருத்திகளை அடக்கி மனதை எப்பொழுது ஒருமைப்படுத்தி ஏகாந்தத்தில் இறைவனுடைய திருவடியில் தோய வைத்து விடுகிறோமோ அப்பொழுது மனதிலே இந்த உலகமும் தெரியாது, உலகத்தில் சுகத்துக்கும் தெரியாது, நாமும் நாமே இருக்கோம் கூட தெரியாது. அந்த அளவு கூட ஆகக்கூடியதாக விடும். ஆகவே மனசு கல்பப்பட்ட இந்த உலகமாக இருந்தாலும் மனதனுடைய கற்பனையினாலே வந்து இந்த உலகம், மனதனுடைய கற்பனாலே உலகம் அழிந்தும் போய்விடும். மனது எவ்வளோ தூரம் விஸ்தாரமாகிறதோ அந்த அளவு உலகம் விஸ்தாரமாகும். மனது எவ்வளோ குறுகி போய் ஒரே விருத்தி கடவுள் மாத்திரம் நினைப்போடு விருத்தி ஆகுதோ அப்புறம் உலகமே கண்ணுக்கு தெரியாதும் தெரியாது.